அனைவருக்கும் வணக்கம். வேதிகா ரிப்போர்ட்ஸ் ஊடாக இணைந்திருக்கிறோம். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொளிகளாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இன்றும் மிக முக்கியமான விடயத்தோடு வந்திருக்கிறோம். குறிப்பாக வடகிழக்கு பகுதியில், இலங்கையின் வடகிழக்கு பகுதியில் சட்டவிரோத மீன்பிடி முறை அதிகரித்திருப்பதாக அண்மை காலமாக குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு வந்தது. குறிப்பாக கடந்த கால ஆட்சியாளர்களுடைய காலங்களில் தான் இந்த சட்டவிரோத தொழில்கள் இலங்கையில் பெரிதும் ஊக்குவிக்கப்பட்டது. கையூட்டல் வாங்கி சட்டவிரோத தொழிலாளர்களை ஊக்குவித்ததாகவும் அவர்களை கைது செய்யாமல் அவர்களை தொடர்ந்து பாதுகாத்து வந்ததால் இன்று இந்த நாட்டில் குறிப்பாக வடகிழக்கு பகுதியில் சட்டவிரோத மீன்பிடி முறைகள் அதிகரித்திருப்பதாகவும் குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு வருகிறது. தற்போது என்பிபி அரசாங்கம், இலங்கையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடங்களை கடந்திருக்கிறது. ஒரு வருடங்கள் கடந்து ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சட்டவிரோத செயற்பாடுகள், குறிப்பாக சட்டவிரோத மீன்பிடி மட்டுமின்றி சட்டவிரோத செயற்பாடுகள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அதிகளவான பிரதேசங்களில் சட்டவிரோத செயற்பாடுகள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆகவே வடகிழக்கு மீனவர்களினுடைய பல வருட கோரிக்கையான சட்டவிரோத செயற்பாடுகள், சட்டவிரோத மீன்பிடி முறைகளை முதலில் கட்டுப்படுத்தி எங்களுடைய கடல் வளத்தை பாதுகாக்குமாறு பல வருடங்களாக கோரிக்கை முன்வைக்கப்பட்டு பல ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அந்த வகையில் குறிப்பாக வடகிழக்கு பகுதியில் சட்டவிரோத மீன்பிடி முறைகளான குண்டு பாவி, அதாவது டைனமேட் பாவித்து மீன்பிடித்தல், அதே போன்று அனுமதியற்று அட்டை குளித்தல், விதிமுறைகளை மீறி லைலாவலை பாவித்து மீன்பிடித்தல், அதே போன்று சட்டவிரோதமான முறையில் ஒளிப்பாய்ச்சி மீன்பிடித்தல், அதே போன்று சட்டவிரோதமான முறையில் உழவு இயந்திரம் பாவித்து கரவலை தொழில் செய்வது, அதே போன்று தங்குசி வலைகள், ஏனைய சட்டவிரோதமான மீன்பிடி முறைகள், ஏனைய சட்டவிரோதமான மீன்பிடி முறைகளை உடன் கட்டுப்படுத்துமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டு வந்திருந்தது. அண்மையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் பாராளுமன்றத்தில் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இரண்டு வார கால அவகாசத்தை கேட்டிருந்தார். தற்போது இந்த சட்டவிரோத மீன்பிடி முறைகளை கட்டுப்படுத்துவது தொடர்பாக மீன்பிடி அமைச்சில் ஒரு முக்கியமான கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. போலீஸ் மற்றும் கடற்படை பாதுகாப்பு அதிகாரிகளுக்கிடையே கடற்றொழில் அமைச்சில் முக்கிய கலந்துரையாடல் இடம்பெற்றிருக்கிறது. இது தொடர்பாகத்தான் விரிவாக இந்த காணொளியில் நாங்கள் பார்க்க போகிறோம். வடக்கு மற்றும் கிழக்கு கடற்பகுதிகளில் சட்டவிரோத மீன்பிடித்தலை தடுப்பதற்காக வியாழக்கிழமை, கடந்த வியாழக்கிழமை அக்டோபர், அதாவது பதினாறு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடற்றொழில் அமைச்சில் உயர்மட்ட கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றிருக்கிறது.
இதில் கடற்றொழில் மற்றும் பாதுகாப்பு அமைச்சுகளின் அதிகாரிகள், கடற்படை மற்றும் போலீசார் ஆகியோர் பங்கு கொண்டதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவதற்கான ஒரு ஒருங்கிணைந்த நடவடிக்கை திட்டத்தை வகுப்பதில் இந்த கூட்டம் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது சட்டவிரோத மீன்பிடி முறையில் ஈடுபடுபவர்களை கடற்படைதான் கைது செய்ய வேண்டும் என்று அண்மை காலமாக காணப்பட்டது. இந்த சட்டவிரோதமான மீன்பிடி முறைகளில் அதிக கவனம் செலுத்தி கடற்படைதான் கைது செய்திருக்கிறது. கடற்படைதான் அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று சொன்னால் கடற்படைதான் கைது செய்ய வேண்டும். ஆனால் இந்த கூட்டத்தில் ஒரு முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. கடற்படை மட்டுமின்றி போலீசார், அதே போன்ற விசேட அதிரடிப்படையினர், அதே போன்று இராணுவத்தினர் ஆகிய விமானப்படையினர் ஆகியோர் அந்தந்த பகுதிகளில் நிலை கொண்டால் இவ்வாறான சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களை அவர்களும் கைது செய்யலாம், கைது செய்ய முயற்சிக்க வேண்டும் என்றும் முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இலங்கையினுடைய வடகிழக்கு கரையோரங்கள், அதாவது புல்மோட்டை, கொக்குழாய், முல்லைத்தீவு மற்றும் வடமராட்சி கரையோர பகுதிகளில் சட்டவிரோத மீன்பிடித்தல், டைனமைட் பயன்படுத்துதல் மற்றும் பிற தடை செய்யப்பட்ட மீன்பிடி முறைகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது குறித்து விரிவாக இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. உள்ளூர் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதற்கான விழிப்புணர்வு திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கும் முன்மொழியப்பட்டிருக்கிறது. அதே போன்று மிக முக்கியமான விடயம், வடகிழக்கு மக்கள், குறிப்பாக தமிழர்கள் அதிகளவானோர்கள் இந்த கரவலை தொழிலை பாவித்து வரு இந்த கரவலை தொழிலை செய்து வருகிறார்கள். பல வருடங்களுக்கு முன்பு இந்த கரவலை தொழில் செய்யும் மீனவர்கள் இந்த மனித வலுவை கொண்டுதான் இந்த கரவலை தொழிலை செய்து வந்தார்கள். ஆனால் பின் ஆனால் பின்னைய காலத்தில், அதாவது தற்போது உழவு இயந்திரம் கொண்டு இந்த கரவலை தொழிலை புரிந்து வருகிறார்கள். ஆகவே இந்த உழவு இயந்திரம் கொண்டு இவர்கள் கரவலை தொழில் புரிவதால் இவர்கள் அதிகூடியளவான எல்லைக்கு சென்று இந்த வலைகளை வீசுவதால் கடற்பாறைகள், தாவரங்கள் போன்றன அழிக்கப்படுவதாக அண்மை காலமாக குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு வந்தது. ஆனால் இந்த கடல் நிறுவனமான கடல் ஆராய்ச்சி நிறுவனமான நாரா நிறுவனம் இலங்கையில் முதன் முதலாக இந்த உளவு இயந்திரம் பாவித்து கரவலை தொழில் செய்யலாமா செய்யக்கூடாதா என்பது தொடர்பாக விவாதிக்கப்பட்ட போது இந்த கடல்சார் நிறுவனமான நாரா நிறுவனம் இந்த உளவு இயந்திரம் பாவித்து குறிப்பிட்ட எல்லைக்குள் கரவலை தொழில் செய்வதற்கு அனுமதி அளித்திருக்கிறது. இந்த அனுமதி பத்திரத்தை இப்பொழுதும் கடற்தொழிலாளர்கள் கரவலை சம்மாட்டி சில பேர் வைத்திருக்கிறார்கள். இதனை அடிப்படையாக கொண்டுதான் பல லட்சம் ரூபாய் செலவில் கரவலை சம்மாட்டிகள் இந்த உளவு இயந்திரத்தை கொள்வனவு செய்து தொழில் செய்து வருகிறார்கள். ஆனால் தற்போது இந்த உளவு இயந்திரம் பாவித்து கரவலை தொழில் மேற்கொள்ளக்கூடாது என்ற ஒரு சட்டம் இங்கே கொண்டு வரப்படும் என்றால் பல மீனவர்கள் இதனால் பாதிப்படையக்கூடிய ஒரு நிலை உருவாகும். இதில் மிக முக்கியமான கேள்வி என்னவென்று சொன்னால், வடகிழக்கு பகுதியில், குறிப்பாக வடமராட்சி கிழக்கு பகுதியில், வடமராட்சி பகுதியில் ஒரு குற்றச்சாட்டு எழுப்பப்பட்டு வருகிறது.
சுருக்கு வலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, ஏனைய தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒரு கேள்வியை முன்வைக்கிறார்கள். அதாவது முல்லைத்தீவிலோ அல்லது கொக்குழாயிலோ அல்லது பருத்தித்துறையிலோ ஏனைய சட்டவிரோத தொழில்களை பாவித்து அவர்கள் தொழில் செய்ய முடியும் என்று சொன்னால், வடமராட்சி கிழக்கில் ஏன் சுருக்கு வலை தொழில் செய்ய முடியாது? ஏன் லைலா வலை பாவிக்க முடியாது? இங்கே ஒன்றை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சுருக்கு வலை தொழில் தடை அல்ல. சுருக்கு வலை தொழில், அதாவது சுருக்கு வலை, சிறிய கண் கொண்ட சுருக்கு வலை தடை செய்யப்பட்டிருக்கிறது. பெரிய கண் கொண்ட சுருக்கு வலை தடை இல்லை. அதே போன்று லைலா வலை, அதற்கு அனுமதி பத்திரம் இருக்கிறது. அது ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள் குறிப்பிட்ட நேரத்திற்குள் தான் அதனை நடைமுறைப்படுத்த முடியும். அந்த குறிப்பிட்ட எல்லையை மீறி அவர்கள் ஏனைய எல்லைக்குள் அந்த தொழில் நடவடிக்கையை மேற்கொண்டால் அது சட்டவிரோதம். ஆகவே இங்கே நான் குறிப்பிடப்படும் தொழில்கள் சட்டவிரோதமான தொழில்கள் அல்ல. கரவலை தொழில் சட்டவிரோதம் அல்ல, சுருக்குவலை சட்டவிரோத தொழில் சுருக்குவலை சட்டவிரோத தொழில் அல்ல, லைலாவலை சட்டவிரோத தொழில் அல்ல. ஆனால் கரவலை உளவிய கரவலை மனித வலை கொண்டு பாவித்து கரவலை தொழில் செய்தால் சட்டவிரோத தொழில் அல்ல. அதேவேளை உளவு இயந்திரம் பாவித்து தொழில் செய்தால் அது சட்டவிரோதம் என்று கருதப்படுகிறது. ஆகவே இந்த பகுதி மக்கள் ஒன்றை குறிப்பிடுகிறார்கள். இந்தியன் இந்தியன் இழுவை மடி படகுகள் வந்து தங்களுடைய கடல் வளத்தை அழைத்து செல்கிறார்கள். அவர்களை முதன் முதலாக இந்த அரசாங்கம் கட்டுப்படுத்த வேண்டும். அவர்களை உள்ளே விட்டு அவர்களை எங்களுடைய கடல் வளத்தை எங்களுடைய கடல் வளத்தை அழைத்து செல்வதற்கு, எங்களுடைய மீன்களை பிடித்து செல்வதற்கு அவர்களை உள்ளே விட்டு விட்டு எங்களை கைது செய்வதற்கான முயற்சிகளை இவர்கள் மேற்கொள்கிறார்கள். எங்களுடைய படகுகளை கைது செய்து அரசுடைமையாக்குறார்கள். எங்கள் மீது பொய்யான வழக்குகளை போடுகிறார்கள் என்று சொல்லி இந்த மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். ஆனால் இங்கே குறிப்பிடப்பட வேண்டிய இன்னொரு விடயம், வர்த்தமானியில் வெளியிடப்பட்டது போன்றோ இலங்கையில் சட்டவிரோதமான மீன்பிடி முறை என்று அறிவிக்கப்பட்டது அனைத்துமே சட்டவிரோதமான மீன்பிடி முறைதான், அதில் மாற்று கருத்தில்லை. ஆனால் அண்மைக்கால ஆட்சிகளில் அண் அண்மைக்கால அரசாங்கம் ஆட்சி செய்த போது ஒரு பிரச்சனை இந்த நாட்டில் இருக்கிறது. எங்கே வடமராட்சி வடமராட்சி கிழக்கு பகுதியில் அல்லது வடகிழக்கு பகுதியில் சட்டவிரோத தொழில் என்று அடையாளப்படுத்தப்பட்ட மீன்பிடி முறைகள் தென்னிலங்கையில் குறிப்பாக சிங்களவர்கள் அங்கே சுதந்திரமாக செய்கிறார்கள். எங்கே உளவியந்திரம் பாவித்து கரவலை தொழில் செய்வது வடமராட்சி கிழக்கில் தடை என்று சொன்னால், இதே உளவியந்திரம் பாவித்து சிங்களவர்கள் தென்னிலங்கையில் தொழில் செய்கிறார்கள். அங்கே அனுமதி இருக்கிறது, இங்கே அனுமதி இல்லை என்று சொன்னால் இது இனங்களுக்கிடையே மக்களுக்கிடையே ஒரு மீனவர்களுக்கிடையே ஒரு முரண்பாட்டை தோற்றுவிக்கும். ஆகவே மக்கள் எதை கேட்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு நாட்டில் குடிமக்கள் மத்தியில் ஒரு சட்டம் இயற்றப்படும் என்று சொன்னால் அது தமிழர், முஸ்லீம், சிங்களவர் என்று இல்லாமல் எல்லோருக்கும் பொருந்த வேண்டும். சட்டவிரோதமான மீன்பிடி முறைகள், உளவியந்திரம் பாவித்து கரவலை தொழில் செய்வது, சுருக்குவலை தொழில் செய்வது, ஏனைய தொழில் செய்வது இங்கே தடை என்று சொன்னால் அதே போன்று தென்னிலங்கையிலும் ஏனைய இடங்களிலும் இதை தடை செய்ய வேண்டும். ஆகவே இவ்வாறான கோரிக்கைகளை மக்கள் முன்வைக்கிறார்கள். இது ஒரு சிக்கலான விடயமாக காணப்படுகிறது. மக்களுடைய வாழ்வாதாரம் இதில் பாதிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கிறது. ஆனால் இங்கே நான் ஒன்றை தெளிவாக குறிப்பிடுகிறேன்.
சட்டவிரோத தொழில் என்று அடையாளப்படுத்தப்பட்ட அனைத்து தொழிலுமே சட்டவிரோதமான தொழில்தான். அது கண்டிப்பாக நிறுத்தப்பட வேண்டும். ஆனால் என்னுடைய இன்னொரு கேள்வி என்னவென்று சொன்னால், வடமராட்சி வடமராட்சி கிழக்கு பகுதியில் சட்டவிரோத தொழில் என்று அடையாளப்படுத்தப்பட்டு இங்கே தடுக்கப்படும் தொழில்முறைகள் தென்னிலங்கையில் சிங்கள மக்கள் எவ்வாறு சுதந்திரமாக செய்கிறார்கள் என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஆனால் இந்த அமைச்சு தற்போது எடுத்திருக்கின்ற நடவடிக்கைகள் வரவேற்கத்தக்கது. இந்த உளவு இயந்திரமும் நாரா நிறுவனம் இந்த உளவு இயந்திரத்திற்கு அனுமதி கொடுத்ததால் பல மீனவர்கள் இந்த உளவு இயந்திரத்தை கடன்பட்டு கொள்வனவு செய்தார்கள். தற்போது இந்த உளவு இயந்திரத்தை நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளும் முன்மொழிவுகளும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாகவும் இந்த காணொலியில் பார்ப்போம். கரவலை மீன்பிடி நடவடிக்கைகளுக்கு டிராக்டர்கள் மற்றும் பிற இயந்திரங்களை பயன்படுத்துவது தடை என, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி முதலாம் திகதியிலிருந்து முற்றிலுமாக இதனை அமல்படுத்தி இந்த உளவு இயந்திரம் பாவித்து கரவலை தொழில் செய்வதை தடை செய்வதற்கான முன்மொழிவுகளும் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்வில் கருத்து தெரிவித்த கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், மீனவ சமூகத்தின் வாழ்வாதாரத்தை பாதுகாப்பது எமது கடமையாகும். சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை கண்டிப்பாக அமல்படுத்த நாங்கள் கடற்படை, போலீஸ் மற்றும் கடற்றொழில் திணைக்களத்துடன் நெருக்கமாக பணியாற்றுவோம் என்றும் வலியுறுத்தியிருக்கிறார்.